கிடைத்துள்ள செய்தி, பிரதமர் மோடி மீது உரிமை மீறல் தீர்மானம் அளிக்க காங்கிரஸ் திட்டமிட்டிருக்கின்றது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக உரிமை மீறல் தீர்மானம் கொண்டு வர காங்கிரஸ் முடிவு செய்திருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை விமர்சித்து அனுராக் தாக்கூர் பேசிய வீடியோவை பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிரதமர் மீது உரிமை மீறல் தீர்மானம் கொண்டு வர எதிர்க்கட்சியான காங்கிரஸ் திட்டமிட்டிருக்கின்றது. பிரதமர் நரேந்திர மோடியின் எக்ஸ் தள பதிவிற்கு எதிராக காங்கிரஸ் கட்சி உரிமை மீறல் தீர்மானம் கொண்டு வர முடிவு செய்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைகிறார். வசந்தி, பிரதமர் மீது உரிமை மீறல் தீர்மானம் கொண்டு வர காங்கிரஸ் திட்டமிட்டிருக்கின்றதே, இதன் விரிவான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம். அதற்கான செயல்முறை என்ன, காரணங்களாக குறிப்பிட்டிருப்பது என்ன, சொல்லுங்க.
பிரதமர் மோடி மீது காங்கிரஸ் ஆனது பிரிவிலேஜ் கம்ப்ளைண்ட், அதாவது உரிமை மீறல் புகார் அப்படின்னு அளித்திருக்காங்க. உரிமை மீறல் புகார் என்பது இப்போ ஒரு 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 எம்பியாக இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு மக்களவையில் இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்களை அவர்கள் மீறும் போது அவர்களுக்கு எதிராக தொடரப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் உரிமை மீறல் புகார். அது வந்து யார் யார் மேல வேணா அளிக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில பிரதமர் மோடி நேற்று தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல அனுராக் தாக்கூர் நேற்று மக்களவையில் பேசிய அந்த காணொலி போட்டு அவர் வந்து இது வந்து தன்னுடைய ஆற்றல் மிக்க சக ஊழியர் ஒருவர் வந்து இது போன்ற ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு. அவர் ஒரு உரையை கண்டிப்பா அனைவரும் பார்க்க வேண்டும். ஆஹ் இந்திய கூட்டணியோட மோசமான அரசியலை வந்து அவர் அம்பலப்படுத்திருக்கிறார் அப்படின்றதுதான் அவர் எக்ஸல பதிவுல அவர் மென்ஷன் பண்ணி அவர் கொடுத்திருக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது. ஏற்கனவே நேற்று பாஜகவுடைய எம்பி, முன்னாள் மத்திய அமைச்சராக அனுராக் தாக்கூர் ஆஹ் கேஸ்ட் சென்சஸ் பத்தி, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து நேற்று மக்களவை எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி ஒரு வலியுறுத்தலை வச்சிருந்தார். அதற்கு எதிராக பேசிய அனுராக் தாக்கூர் ஆஹ் உங்களின் ஜாதி என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பி ஜாதி தெரியாதவர்கள் வந்து ஜாதி குறித்தான ஆஹ் வாக்கெடுப்புகளை வந்து நட நடத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் பேசியிருந்தார். எனவே இது பெரும் விவாத பொருளாய் மாறி இருந்தது. இன்றைய காங்கிரசுடைய நாடாளுமன்ற குழு கூட்டத்திலையும் அது குறித்து விவாதத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள் காங்கிரஸ். அந்த தரப்புல தான் தற்போது இந்த ஒரு ஆஹ் உரிமை உரிமை மீறல் புகாரை அளிக்கிறதுக்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர் பேசிய விஷயங்கள், அனுராக் தாக்கூர் பேசிய விஷயங்கள் பாஜக தரப்பிலிருந்து ஆஹ் ஆதரவும் அதே போல காங்கிரஸ் எதிர்கட்சிகள் தரப்புல வந்து எதிர்ப்புகளும் கிளம்பி வரக்கூடிய இந்த சூழல்ல தான் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல அவர் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறார். இது முழுக்க முழுக்க ஒரு உரிமை மீறலான ஒரு விஷயம். இதை நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய ஒருவர் செய்திருக்கிறது மிகவும் துரதிருஷ்டவசமானது அப்படின்றதுதான் பாஜ அப்படின்றதுதான் காங்கிரஸ் தரப்புல இருக்கக்கூடிய ஆஹ் எம்பிக்கள் தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில தற்போது பிரிவிலேஜ் கம்ப்ளைண்ட், அதாவது உரிமை மீறல் புகாரை தற்போது பிரதமர் மோடிக்கு எதிராக பாஜக அளிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதை அவர்கள் அளிப்பதற்கான அந்த கால சூழலும் அவர்கள் செய்து வருவதாக நமக்கு தகவல்கள் வெளியாயிருக்கு.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி வசந்தி.